வணக்கம், நான் கிருத்திகா, செகண்ட் பிகாம். இன்றைய தலைப்பு ஏஐ தொழில்நுட்பத்துடன் சைபர் கிரைம் தடுப்பு நடவடிக்கை. சைபர் கிரைம் நடவடிக்கைகளை கட்டுப்படுத்துவதும் மோசடிகளை முன்னதாகவே தடுக்கவும் ஏஐ தொழில்நுட்பம் பயன்படுத்தப்படுவதாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூறினார். இதுவரை 805 போலி ஆப்களும் 3266 ஏமாற்று வெப்சைட்களும் முடக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் கூறினார். செல்போன், கம்ப்யூட்டர், இணையதள வசதிகளை பயன்படுத்தி பண மோசடி செய்கிற சைபர் குற்றங்கள் நாளுக்கு நாள் பெருகி வருகின்றன. ஒவ்வொரு நாளும் புதுவிதமான மோசடிகளை குற்றவாளிகள் அரங்கேற்றி சைபர் கிரைம் போலீசாருக்கு சவாலாக மாறி வருகின்றனர். பகுதி நேர வேலை, பரிசு, ஆன்லைன் பொருட்கள் விற்பனை, குறைந்த விலையில் விலை உயர்ந்த பொருட்கள் வழங்குதல் என கூறி மக்களிடம் பணப்பறிப்பு செய்வது அதிகரித்து வருகிறது. தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையத்தில் இருந்து பேசுகிறோம். KYCயை பயன்படுத்தி சுங்கவரித்துறை அதிகாரிகள் பேசுகிறோம். உங்களின் சட்டவிரோதமான பொருட்கள் எங்களிடம் உள்ளது. சிபிஐ அதிகாரிகள் பேசுகிறோம். உங்கள் பெயரில் உள்ள கூரியல் போதைப் பொருட்கள் கிடைத்துள்ளன. குற்றச் செயலில் ஈடுபட்டதற்காக உங்களை கைது செய்ய போகிறோம் என்றெல்லாம் கூறுவார்கள். இதற்கெல்லாம் குறிப்பிட்ட தொகையை அவர்கள் சொல்கிற வங்கி கணக்குக்கு உடனே அனுப்ப வேண்டும் என்பார்கள். இப்படிப்பட்ட சைபர் கிரைம் கும்பல்கள் பணம் பறிப்புக்கு வங்கி கணக்குகள் பக்கபலமாக இருக்கின்றன. நாம் ஒருவருக்கு பணம் அனுப்பினாலோ அல்லது மோசடிக்கு ஆளானாலோ நமது வங்கி கணக்கில் இருந்து மோசடி செய்த நபருக்கு உடனடியாக பணம் சென்று விடுகிறது. பார்லி குழு கூட்டம் இத்தகைய சைபர் குற்றங்களை தடுப்பது குறித்து சைபர் பாதுகாப்பு, சைபர் கிரைம் என்ற தலைப்பில் மத்திய உள்துறை அமைச்சகத்தின் சார்பில் பார்லிமெண்ட் ஆலோசனை குழு கூட்டம் நேற்று முன்தினம் டெல்லியில் நடந்தது. இந்த கூட்டத்தில் சைபர் குற்றங்களை தடுப்பது குறித்து உள்துறை அமைச்சர் அமித்ஷா விளக்கமாக பேசினார். அப்போது அவர் வெளியிட்ட முக்கிய தகவல்கள்: சைபர் மோசடிகளில் ஈடுபட்டு சட்டவிரோதமான பண பரிமாற்றத்திற்கு உதவுகிற 19 லட்சம் வங்கி கணக்குகளை அரசு அடையாளம் கண்டுள்ளது. ஏஐ தொழில்நுட்பம் சந்தேகத்திற்கு இடமான 2038 கோடி பண பரிமாற்றம் தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளது. இப்படி மோசடி பண பரிமாற்றத்திற்காக வங்கி கணக்குகள் செயல்பாட்டுக்கு வருவதற்கு முன்பாகவே தகவல் அவற்றை கண்டறிந்து மூடிவிடுவதற்கு ஏஐ என்னும் செயற்கை தொழில்நுட்பம் பயன்படுத்தப்படும். இத்தகைய மோசடி வங்கி கணக்குகளை தொடக்கத்திலேயே தடுத்து நிறுத்துவதற்கு நிகழ்நேர கண்டறிதல் அமைப்பை உருவாக்குவதற்கு பாரத ரிசர்வ் வங்கி அனைத்து வங்கிகளுடனும் இணைந்து செயல்பட்டு வருகிறது. பாரத் ரிசர்வ் வங்கியின் துணை அமைப்பான RBH முலேக்சன் ஏஐ என்ற செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்ப அமைப்பை உருவாக்கியுள்ளது. இது இத்தகைய மோசடி கணக்குகளை வங்கிகளும் நிதி நிறுவனங்களும் கண்டறிய உதவும். இந்திய சைபர் கிரைம் ஒருங்கிணைப்பு மையத்தில் 1,43,000 முதல் தகவல் அறிக்கைகள் பதிவாகியுள்ளன. இந்த தளத்தை 19 கோடி பேர் நாடியுள்ளனர். மேற்கூறிய தளத்தின் பரிந்துரைகள்படி 805 மோசடி ஆப்கள், 3266 66 இன்டர்நெட் விளம்பரங்கள் முடக்கப்பட்டுள்ளன. மோசடி பண பரிமாற்ற தடுப்பு நடவடிக்கையில் 399 வங்கிகள், நிதி நிறுவனங்கள் இணைந்துள்ளன. சந்தேகத்திற்குரிய 6 லட்சம் தரவு அம்சங்கள் பகிரப்பட்டு வருகின்றன. இவ்வாறு அமித்ஷா கூறினார். நன்றி.